Iqbal kalvi spoken for English, Tamil, Hindi, Malayalam. பாடம் 3. சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க.
Iqbal kalvi lesson 3, English, Tamil, Hindi, Malayalam. Present tense, நடப்பு காலம், வர்த்தமான் கால், வர்த்தமான காலம். இப்போது நடப்பு காலத்தில் உள்ள முன்னிலை வாக்கியங்களை பார்ப்போம். அதாவது நமக்கு எதிரே உள்ள ஆட்களிடம் எப்படி கேள்வி கேட்பது என்பதை தெரிந்து கொள்வோம். When will you come? When will you come? நீ எப்போது வருவாய்? நீ எப்போது வருவாய்? ஆப் கப் ஆவோகே? ஆப் கப் ஆவோகே? நீ எப்போது வரும்? நீ எப்போது வரும்? When will you come? நீ எப்போது வருவாய்? ஆப் கப் ஆவோகே? நீ எப்போது வரும்? Where are you? Where are you? நீ எங்கே இருக்கிறாய்? நீ எங்கே இருக்கிறாய்? ஆப் கஹன் ஹை? ஆப் கஹன் ஹை? நீ எவிടെയാണു? நீ எവിടെയാണു? Where are you? நீ எங்கே இருக்கிறாய்? ஆப் கஹன் ஹை? நீ எവിടെയാണു? How are you? How are you? நீ எப்படி இருக்கிறாய்? நீ எப்படி இருக்கிறாய்? ஆப் கைசே ஹை? ஆப் கைசே ஹை? சுகமானோ? சுகமானோ? How are you? நீ எப்படி இருக்கிறாய்? ஆப் கைசே ஹை? சுகமானோ? Thanks. அடுத்த பாடத்தில் மேலும் சில வாக்கியங்களை பார்ப்போம்.